ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம ஊரில் கொஞ்சம் குறைவாக சாப்பிட்டுட்டு வர ஆனால் ரொம்ப நல்ல ஆரோக்கியம் தர ஒரு காய்கறி பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க நூக்கல். பலருக்கும் இதை ஜெர்மன் turnip அப்படின்னு தெரியும். நூக்கல் ஒரு வித்தியாசமான காய்கறி. ரவுண்டாக இருக்கும், ருசி கொஞ்சம் முள்ளங்கி மாதிரி இருக்கும். இதோட ஆரோக்கியத்துக்கு என்னெல்லாம் பயன் செய்யும், யாரெல்லாம் சாப்பிடணும், யாரெல்லாம் தவிர்க்கணும்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூக்கல்ல கலோரி ரொம்ப குறைவு, ஆனால் மருத்துவ குணங்கள் ஊட்டச்சத்துக்களும் மிக அதிகம். வைட்டமின்கள் ஏ, இ, சி மற்றும் மேங்கனீஸ், பீட்டா கரோட்டின் ஆகிய ஊட்டச்சத்துக்களும் நிறைந்திருக்கிறது. இதய ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைப்பதோடு பித்த நிறையும் உறிஞ்சும் ஆற்றல் கொண்டது இந்த நூக்கல். இந்த காயிலும் அதன் இலையிலும் உள்ள அதிக அளவிலான ஃபோலேட் சத்து இதயத்தை பாதுகாப்பதோடு மாரடைப்பு ஏற்படாமலும் தடுக்க உதவுது. புற்றுநோய் கட்டிகள் உருவாவதை தடுக்கவும் அவற்றை எதிர்த்து போராடவும் செய்கின்ற திறன் கொண்ட நுண்ணூட்டச்சத்துக்கள் நிறைந்தது தான் இந்த நூக்கல். அதேபோல் உடல் வீக்கம் மற்றும் வலிகளையும் குறைக்கக்கூடிய சக்தி உடையது இந்த நூக்கல். வாரத்தில் மூன்று முறையாவது உணவுல சிறிதளவு நூற்கோலை சேர்த்துக்கொள்வது மூலம் மார்பக புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய் போன்ற வலி நிறைந்த புற்றுநோய் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். நூக்களோட வேர்பகுதியில் மிக அதிக அளவில் பீட்டா கரோட்டின் ஊட்டச்சத்து நிறைந்திருக்கு. மேலும் இதில் வைட்டமின் சி நிறையவே இருக்குது. நம்முடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவுது. நோய் எதிர்ப்பு திறன் உருவாக்குது. மேலும் தசைகளை வலுவாக்கவும் இது உதவிகரமாக இருக்குது. நூக்கல் நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் நிறைந்த காய்கறிகளில் ஒன்று. இதில் மிக அதிக அளவில் நார்ச்சத்து நிறைந்திருக்கிறதால மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கும். உடல் கழிவுகளை வெளியேற்றி எடையை குறைக்கவும் உதவுது. குறைந்த கலோரி கொண்ட இந்த நூக்கல் வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக்குவதோடு பெருங்குடலையும் ஆரோக்கியமாக வைக்க உதவுது. பருவ கால மாற்றங்களால் ஏற்படும் போது முதல்ல நம்ம பாதிப்பது மூச்சு தொடர்பான பிரச்சனைகள் தான். குறிப்பாக நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகளை இந்த பனிக்காலத்தில் கூடுதலாக ஏற்படும். இந்த நுரையீரலில் தேங்கும் சளி போன்ற பிரச்சனைகளுக்கு நூக்கல் மிக நல்ல தீர்வை கொடுக்கும். நூக்கல்ல மேலுள்ள தண்டும் அதோட கீரையிலும் வைட்டமின் ஏ அதிக அளவில் உள்ளது. அது நுரையீரல் ஆரோக்கியத்துக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்குது. செரிமானத்தை தூண்டும். நார்ச்சத்து மிகுந்த காய் என்பதால் இயல்பிலேயே செரிமானத்தை சீராக்கும் குணம் இதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வயிற்று உபாதைகளுக்கு காரணமாக இருக்க பாக்டீரியாவை எதிர்க்கும் தன்மை இதுக்கு நிறையவே இருக்குது. நூக்களை அதிகமாக உணவில் சேர்த்துக்கிட்டா எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். எலும்பு வளர்ச்சிக்கும் எலும்பை உறுதியாக்கவும் இது பயன்படுது. நூக்கல்ல மிக குறைந்த அளவே கலோரி இருக்குது. அதோட இவற்றில் vitamin A, C, magnesium, beta carotene ஆகிய எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்த செய்யும் நிறைய ஊட்டச்சத்து இருக்குது. நூக்களை சாப்பிட சிலர் சங்கடப்படுவது இதோட வாசனையால தான். ஆனால் நம்முடைய உடல் துர்நாற்றத்தை குறைக்க இந்த நூக்கல் உதவிகரமாக இருக்குது. குறிப்பாக வேர்வையால் உடலில் உண்டாகும் உடல் துர்நாற்றத்தை தவிர்க்க இந்த நூக்கல் ஜூஸ் குடித்து வரலாம். நூறு கிராம் நூக்கல்ல இருக்க ஊட்டச்சத்து என்னென்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். கலோரி இருபத்தி ஏழு, புரதம் ஒன்று புள்ளி ஏழு கிராம், நார்ச்சத்து மூணு புள்ளி ஆறு கிராம், வைட்டமின் சி தினசரி தேவையின் நூறுக்கு மேலேயே இருக்குது. Potassium, calcium, magnesium, vitamin B six நிறைந்தது. நூக்கல்ல இருக்கும் குளுக்கோசினேலேட் புற்றுநோய் தடுக்கும் தன்மை கொண்டது. குடல் நலன் மேம்படுத்தும் ப்ரோபயாட்டிக் பாக்டீரியா வளர்க்க இது உதவிகரமாக இருக்குது. இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்துது. இரத்த சர்க்கரை திடீர் உயர்வை தவிர்க்க இது உதவுது. மூட்டு வலி, எலும்பு இடைவெளி குறைபாடு இது எல்லாத்தையுமே இது தடுக்குது. இந்த நூக்களை எப்படியெல்லாம் உணவில் நம்ம சேர்த்துக்கலாம் பார்க்கலாம். சேலடில் சேர்த்துக்கலாம், குருமாவாக சாப்பிடலாம், கூட்டு, சூப், ஜூஸ் வடிவில் இதை நம்ம சாப்பிடலாம். இதோட பக்க விளைவுகள் என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாம். வயிற்று வீக்கம் ஏற்படும் வாய்ப்புள்ளது. அதிக நார்ச்சத்து காரணமாக சிலருக்கு வாயு உருவாகலாம். அதிகமாக இந்த நூக்களை சாப்பிட்டா தைராய்டு செயல்பாடு பாதிக்கும் வாய்ப்பு இருக்குது. அதிக இரத்த அழுத்தம் மருந்து எடுத்துட்டு இருக்கவங்க பொட்டாசியம் இதில் அதிகமாக இருப்பதால் கவனமாக சாப்பிடணும். அதிகமாக சாப்பிட்றதால செரிமான சிக்கல், வயிற்று வலி ஏற்படும் உபாயம் உள்ளது. அலர்ஜி அரிதானது தான், ஆனாலும் சிலருக்கு தோல் எரிச்சல் ஏற்படலாம். அப்புறம் என்னங்க, நூக்கல் ஒரு சாதாரண காய்கறி இல்லை, உடலுக்கு முழுமையான பாதுகாப்பு தரக்கூடிய இயற்கை மருந்து மாதிரி தான். அதையும் எல்லா காய்கறி மாதிரி அளவோட சத்தான உணவுகளுடன் சேர்த்து சாப்பிட்றது தான் நல்லது. இப்போது நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனாலும் மார்க்கெட்டுக்கு போனாலும் நூக்களை பாருங்கள், வாங்கி வந்து குடும்பத்தோடு சாப்பிடுங்க. நம்ம ஆரோக்கியம் நம்ம கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் பார்க்கலாம். பை.